ஹலோ 10th student, இந்த விட நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 10th சமூக அறிவியலில் 100 மதிப்பெண் எடுப்பது எப்படின்ற ஒரு வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாராவது நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்டீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு புக் பேக்கில் இருக்கிற எல்லாம் 1 மார்க் நல்லா தெளிவாக படிச்சிங்க. 1லேருந்து 14 1 மார்க்ஸ் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு 27 சாப்டர் இருக்குது. இந்த 27 சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 15லேருந்து 28 வரைக்கும் கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டாக நம்ம ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா 10 சாப்டருக்கு மோஸ்ட் இம்பார்ட்டண்டான 2 மார்க்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் நான் பிடிஎஃப் வைக்கிறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. ஆனால் இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 100 லைக்ஸ் பண்ணால் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வைப்பேன். ஏன்னா ஒரு விஷயம் நம்ம கஷ்டப்பட்டு பண்ணுறோன்னா அதுக்கான ஒரு பலனாச்சும் எனக்கு கிடைக்கணும்ல. ஸோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சஜஷனில் காட்டும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணி வச்சிங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 49 உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க்ஸ் கொடுத்துருப்பேன் ஹிஸ்ட்ரியில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புவியிலிருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு யூனிட்டில் மோஸ்ட் இம்பார்ட்டண்டான 2 மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இந்த 2 மார்க்ஸ் எதையுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான 2 மார்க்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு அந்த 6 சாப்டருக்கானது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். 7 சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் வேளாண் பருவ காலம், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது ரொம்ப படித்து வச்சுங்க. கோயம்புத்தூர் அந்த கொஸ்டின் படித்து வச்சுங்க, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து பார்த்தீங்கன்னா சிவிக்ஸில் பொறுத்த வரைக்கும் குடிமையில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான லெசன்ஸ் தான் இருக்கும். ஸோ 5 லெசன்ஸ் தான். இந்த 5 லெசன்ஸில் மோஸ்ட் இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இதில் இருக்கிற எந்த ஒரு 2 மார்க்ஸ் ஸ்கிப் பண்ணுறாதீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளியல், உங்களுக்கு இதில் இருக்கிற எக்கனாமிக்ஸ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இதில் இருக்கிற 5 சாப்டரில் இருக்கிற எல்லா கொஸ்டினும் ரொம்ப ரொம்ப படிச்சு வச்சுங்க. இந்த உலகமயமாதல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த கொஸ்டினை நீங்கள் ரெஃபர் பண்ணாலும் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்கணும்னா இதில் இருக்கிற எந்த ஒரு கொஸ்டின் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. 5 மார்க்கை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் கொடுத்துருக்கு 10 லெசன் இருக்கிற எந்த ஒரு கொஸ்டின் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 மார்க்கில் வரவும் அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் தெள்ள தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு 10 லெசன் இருக்கிற எல்லா 5 மார்க்ஸையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ண படிக்க ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரபிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 லெசனுக்கான கொஸ்டின் வந்து வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவிக்ஸில் இருக்கிற எல்லா 5 மார்க்ஸ் வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளியல் இருக்கிற எல்லா 5 மார்க்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ இதில் இருக்கிற எந்த ஒரு கொஸ்டின் ஸ்கிப் பண்ணுறாதீங்க. காரணம் கூறுக, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் இருக்கிற கொஸ்டினாச்சும் ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிங்க. அப்புறம் வந்து டிஃப்ரென்சியேஷன் வேறுபாடு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற கொஸ்டின் எல்லாத்தையும் நல்லா தர படித்து வச்சிங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ இதில் இருக்கிற எந்த ஒரு கொஸ்டின் ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உலக வரைபடம், இது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். வேர்ல்டு மேப், இதில் இருக்கிறது எல்லாத்தையும் படிச்சிங்க. இந்தியன் வரைபடத்தில் என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்பாங்கன்றதையும் உங்களுக்கு கொடுத்துருப்பேன், அதையும் நீங்கள் நல்லா செக் பண்ணிங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மலைத்தொடர், சிகரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பீடபூமிகள், சமவெளிகள், கடற்கரைகள், அப்புறம் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இந்த ஏரிகள் எல்லாமே இதில் கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே ரெஃபர் பண்ணிங்க. தீவுகள் என்ன, மண் வகைகள் என்ன, காடுகள் என்ன, தேசிய பூங்காக்கள் என்ன. நல்ல வேளை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அப்படியே சவுண்டிங் கேட்டுக்குங்க. ஸோ இதில் இருக்கிற எந்த ஒரு கொஸ்டினும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மேப்லேருந்து டைம் லைன்லேருந்து எல்லாமே இதில் கொடுத்துருக்கேன்.
அந்த விளைச்சலில் வந்து பார்த்தோன்னா பழங்கள், கோதுமைகள், பருத்திகள் அதுவும் வந்து பார்த்தோன்னா இதில் வரும். அணைக்கட்டுகள் என்னென்னன்றது இதில் வரும். கனிம வளங்கள் என்னென்னலாம் இருக்குது மேப்புக்கு, அதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பெட்ரோலியம் எங்கெங்கெல்லாம் இருக்குது, தொழிற்சாலைகள் எங்கெங்கெல்லாம் இருக்குது, இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தெளிவாக வரும். உங்களுக்காக கஷ்டப்பட்டு நம்ம வந்து இடர்பாடுகளை தாண்டி வீடியோ போட்டு வரோம். ஸோ ஒரு லைக் தான் பண்ணி வச்சிங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு லைக் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சிங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு வரைபடம் வரும். இதில் இருக்கிற தமிழ்நாடு வரைபடத்தை எல்லாத்தையும் நல்லா தெளிவாக பார்த்துங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். பீடபூமி, சமவெளி, ஆறுகள், மண் வகைகள், இதுலேயும் வந்து பார்த்தோன்னா அந்த காடுகள் இது எல்லாமே கொடுத்துருப்பேன். ஸோ இதே போல் வந்து பார்த்தோன்னா அடுத்து தமிழ் இங்கிலீஷ் மீடியத்துக்கு வரும். ஸோ மறக்காமல் வந்து பார்த்தோன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணி வச்சிங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ இதில் இருக்கிற எல்லா கொஸ்டினும் நல்லா தெளிவாக படித்து வச்சிங்க. கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல் the best. கண்டிப்பாக நீங்கள் சோசியலில் சென்டம் மார்க் ஸ்கோர் பண்ணலாம். Thank you.